ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasanthamillam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஜாலியான vlog தான் சொல்லலாங்க. நான் சாட்டர்டே ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய அத்தை பொண்ணு வீட்டுக்கு வந்திருந்தேன். அவங்களுடைய பசங்க 2 பேர் அங்கே இருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர்ந்து தங்கச்சி தங்கச்சி பசங்க, நான், என்னோடய பொண்ணு, அப்புறம் அவங்க பொண்ணு எல்லாரும் கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து நேராக விஜிபி தான் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். லீவுக்கு எங்கேயுமே போகல. ஸோ அதனால் பசங்க எங்கேயாவது கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் தங்கச்சி பசங்க எல்லாம் சேர்ந்துட்டு என் பொண்ணு எல்லாம் பிளான் பண்ணி விஜிபி கிளம்புனோம். இங்கேருந்து கிளம்பும்போது ஒரு 10 o'clock இருக்கும். 10:30 இங்கேருந்து கிட்ட இல்லையா, சீக்கிரமே போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா 11 o'clock தான் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அதுக்குள்ளே நம்ம டிக்கெட் வாங்குறது அப்புறம் அந்த வேலையெல்லாம் பார்த்தோம். காம்போ ஆஃபரை போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 950 இதுதான் டிக்கெட் நாங்கள் எடுத்தோம். 90 சென்டிமீட்டர், அதாவது 90 சென்டிமீட்டர் மேலே இருந்தாங்கன்னா கம்பல்சரி டிக்கெட் எடுக்கணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அது கீழே இருந்தாங்கன்னா டிக்கெட்டு கிடையாது. குட்டி பாப்பாவுக்கு மட்டும் டிக்கெட் இல்லை, மற்ற எல்லாருக்குமே வந்து டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நின்றுட்டு இருந்தோம். அங்கே வெளியவே பார்த்திங்கன்னா அந்த டான்ஸு ட்ரூப் இருக்குது. இவங்க வந்து உள்ளே விஜிபி உள்ளே தான் இருக்காங்க. அவங்க வந்து டான்ஸ் ஆடினாங்க. அவங்க கூடவே பார்த்திங்கன்னா அவங்க ஆடுற மாதிரியே எல்லோரும் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்லித்தராங்க அப்படியே ஆப்போசிட்டில் நின்று. உண்மையிலே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ண உடனே உள்ளே போயாச்சு. உள்ளே போனோடனே எல்லாருக்கும் அந்த கையில் வந்து அந்த டிக்கெட் பேஸ்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பேஸ்ட் பண்ணாங்க. அது குட்டி பாப்பாவுக்கு டிக்கெட் கிடையாது இல்லைங்களா, அது எங்களுக்கெல்லாம் ஒட்டுறதை பார்த்துட்டு எனக்கு கையில் ஒட்டுங்க ஒட்டுங்கன்னு சொன்னாங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு ஆக்ஷன் மாதிரி அவர் செஞ்சு காமிச்சார் ஒட்டுற மாதிரி. அதுக்கப்புறம் தான் அவள் கொஞ்சம் அமைதியானா. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக உள்ளே என்டர் ஆனாங்க. உள்ளே போகும்போது 11:10 ஆகிடுச்சு. நிறைய வந்து ரைடர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் நம்மளால் ஒரு சில ரைடர்ஸ் தான் போக முடிஞ்சுது. கூட்டம் வேறு, சண்டேன்றதுனால கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. மற்ற நாளில் போகலான்னு பார்த்தா எல்லாருமே ஒர்க் பண்ணுறவங்க. அதனால் தங்கச்சி ஒர்க் பண்ணுறாங்க, இவங்க நாத்தனார் பொண்ணு அவங்க ஹஸ்பண்டும் எல்லாமே ஒர்க்கிங் இருக்கிறதுனால சாட்டர்டே சண்டேல நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க பாருங்கள். அதுக்கப்புறம் என் பொண்ணு இந்த மாதிரி வைங்க எல்லோரும் ஒன்றா கையன்னு சொன்னால், அதுக்கப்புறம் எல்லாம் கிண்டல் பண்ணிகிட்டே கையை வச்சுக்கிட்டு ஃபோட்டோலாம் எடுத்தோம். குட்டி பாப்பா நடுவில் வந்து ஃபேஸை காட்டு அப்படின்னு சொன்னோம், வந்து நின்னா. உண்மையிலே செம்ம ஜாலியாக தான் இருந்துச்சு. அவள் பாருங்கள் எல்லார் கையிலையும் வந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லார் கையிலையும் வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் அங்கேருந்து நேராக உள்ளே போனோங்க. என்டர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போகும்போதே நமக்கு வந்து அங்கே அந்த ராஜா வேஷம் போட்டு நிற்பார் இல்லையா, பேச மாட்டார், சிரிக்க மாட்டார். அவர் இருந்தார். கொஞ்ச நேரம் அவரே வந்து பேச வைக்கிறதுக்காக, சிரிக்க வைக்கிறதுக்கு அசையவே மாட்டாங்க, அப்படியே நிற்பாங்க இல்லையா கொஞ்ச நேரம். அதனால் அவர்கிட்டே போய் நின்றுட்டு இருந்தோம்.
குட்டி பாப்பா போய் போய் தாத்தா தாத்தான்னு அவரை கூப்பிட்டுட்டே இருந்தா. அப்போ கூட அவர் அசையவே இல்லை, அப்படியே இருந்தார். நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க, ஆனால் யாராலையுமே முடியல. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் 9th படிக்கும்போது விஜிபி போனேன். அதுக்கப்புறம் விஜிபி இப்போ தாங்க போகிறேன் நான். எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் பசங்கள்லாம் ஒரு 6th அப்படி படிக்கிற வரைக்குமே கிஷ்கிந்தா ஒரு 2 தடவை போயிருக்கோம், பிளாக் தண்டர் போயிருக்கேன். அப்புறம் பாண்டிச்சேரிலேயே இதே மாதிரி இருக்குங்க, விஜிபி மாதிரி அங்கேயே ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்குது, அங்கே போயிருக்கோம். ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக இந்த மாதிரி இடத்துக்குலாம் நார்மலாக கோவில் அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ இது அதனால் ஜாலியாக கொஞ்சம் மாற்றி போகலாமேன்னு சொல்லிட்டு இப்படி வந்தாச்சு. உள்ளே வந்து அங்கேயே டிக்கெட்லாம் வாங்கி செக் பண்ணுறாங்க, ஒரு கார்டு மாதிரி கொடுக்குறாங்க, வாங்கி செக் பண்ணிட்டு தான் அனுப்பிச்சாங்க. என்ட்ரன்ஸில் போன உடனே இந்த டீ கப்பு ரைடர் தான் இருந்துச்சு. நாங்களும் கொஞ்ச நேரம் ஃபஸ்ட் இடத்துல இதில் தான் உட்காந்தோம். இதில் உட்காந்தோடனே நமக்கு காலை ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் அந்த நம்ம திருப்புறோம் இல்லையா, திருப்பும் போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது. நான் தங்கச்சி பையன், தங்கச்சி வேறு ஒரு கப்பில் உட்காந்துருந்தாங்க. அங்கே சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த ஏரோப்ளேன் மாதிரி வருது பார்த்திங்களா, இங்கே போயிருந்தோம். ஸோ இதுக்கும் நான் போனேன். ஆனால் இது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 ரைடர்ஸாக ஏற முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் லன்ச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து ஸ்விம்மிங் பூல், வாட்டர் ஃபால்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கிங் வாட்டர் ஃபால்ஸ் சொல்லுவாங்க, பாட்டு போடும்போது இந்த தண்ணி வந்து அப்படியே வரும். ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் இங்கே வாட்டர் வந்து இங்கே இருக்குது, மீன் நிறைய இருக்குங்க இங்கே. ஸோ கொஞ்ச நேரம் கால் வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே வைக்கிறாங்க. அந்த மீன்லாம் வந்து வந்து நம்ம காலை வந்து அப்படியே கடிக்குது. அது ஒரு மசாஜ் மாதிரின்னு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு இருந்தோம். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோலர் மாதிரி அப்படியே ராக் அண்ட் ரோல் போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே தலைகீழ சுத்தமாக. இதெல்லாம் நாங்கள் ஏறவே இல்லை, ஜஸ்ட்டு பார்த்து வீடியோ தான் நான் எடுத்தேன். கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டு இருந்தாங்க. இது நல்லா இருந்துச்சு. இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இங்கே தான் மதியம் உட்காந்து சாப்பிட்டோம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா அப்படியே ஃபுல்லாக போகிற இடம் ஃபுல்லாக நாங்கள் அதில் போகணுமோ இல்லையோ, ஆனால் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன் நான். எல்லா இடத்துலையுமே கூட்டம், லைன் நின்னாலே ஒவ்வொன்றும் 1 hour ஆச்சு. உண்மையிலேயே வந்து பசங்க நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம், நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னும் வந்து 10 டேஸ் தான் லீவ் இருக்குது இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து ஈவினிங் ஒரு வந்துகிட்டே இருக்காங்க. கூட்டம் அப்படியே ஈவினிங் வரைக்கும் வந்துகிட்டே தான் இருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி இந்த மாதிரி எல்லாமும் இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க இந்த அசுர தாலாட்டில் நாங்கள் ஏறவே இல்லைங்க. லைன் நின்றுட்டு பாதியிலே ஓடி வந்துட்டோம். ஏன்னா வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக மயக்கம் வந்துடும். அதெல்லாம் நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசில் நம்ம இதெல்லாம் போகலாம். ஆனால் சின்ன பிள்ளைங்கள்லாம் போகிறாங்க, அவங்களாம் போனாங்க. ஆனால் இது சூப்பராக இருந்தது. ஊஞ்சல் நல்லா காற்று, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் சரியான வெயிலில் தான் நாங்கள் இதெல்லாம் உட்காந்து ஆடுறோம். ஆனால் சுற்றும் போது நல்லா காற்று. நாங்கள் 2 தடவை போனோம். எத்தனை தடவை வேணால் போகலாம், அது நம்மளோட இஷ்டம் தான். ஆனால் லைன் நின்று போகணும். ஃபஸ்ட் டைம் வந்து இறக்கி விட்டுறாங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு நைட்டு வரும்போதும் இதே ஊஞ்சலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனோம். இதுதான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக ஜாலியாக இருக்க மாதிரி இருக்குது. நான் தங்கச்சி எல்லாமே. அந்த குட்டி பாப்பா மட்டும் கொஞ்சம் வந்து வரல ஒரு சில விஷயத்துக்கு, அவங்க அப்பா கூடவே இருந்தா. மற்றபடி நாங்கள் எல்லாம் ஜாலியாக தான் போய் சுற்றிட்டு வந்தோம்.
மதியம் லஞ்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அந்த ஃபவுண்டைன் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரைடில் தெரியாதனமாக ஏறிட்டேங்க. இதில் ஏறிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ உயரமாக போகுது. நான் தங்கச்சி பையன் பக்கத்தில் உட்காந்து கண்ணை இருக்க மூடிக்கிட்டேன். கண்ணை இதை நிறுத்துகிற வரைக்கும் நான் கண்ணே திறக்கல. ஆனால் இதெல்லாம் போகணுன்னா கண்டிப்பாக தைரியம் கொஞ்சம் வேணும். அந்த கீழே போகும்போது தெரியல, அதாவது ஜம்ப் ஆகும்போது நம்ம என்னமோ ஜம்ப் ஆகி கீழே வந்துடுமோன்ற மாதிரி பயமாக இருக்குது. ஆனால் வந்து நல்லா சேஃப்டியாக வந்து கரெக்டாக வந்து லாக் பண்ணுறாங்க. நம்ம பண்ணோமா பண்ணலையான்னு சொல்லிட்டு. அதுமாதிரி குழந்தைங்கள்லாம் அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ஜம்ப் ஆகும்போது குழந்தைங்க தவறி விழுந்துருவாங்க. அதனால சில அப்புறம் குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டு ஃபுல்லாக இப்போ வாட்டர் இருக்க ஏரியா அது தனியாகவே இருக்குது. ஸோ அங்கே போயிட்டோம். பசங்க இங்கே தான் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போதே ஜென்ஸு லேடிஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த வாட்டரில் அப்படியே போய் சறுக்கிட்டு மேலே போகிறது அது மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இதுதான் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. நாங்கள் ஒரு 3 மணிக்கு உள்ளே போனோம். 6, 6:30 வரைக்கும் அங்கே தாங்க இருந்தோம். இது உள்ளே நிறைய இடம் இருக்குது. இங்கே இவங்க 2 பேர் தான் விளையாடினாங்க. அப்புறம் அங்கேருந்து நேராக உள்ளே போய் ஸ்விம்மிங் பூல் அங்கெல்லாம் போயிட்டு வீடியோலாம் நம்ம எடுக்க முடியல. ஏன்னா வந்து போகும்போதே ஃபோனு எல்லாமே வெளியே வச்சுட்டு போயிட்டோம். உள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி மட்டும் நான் வீடியோ எடுத்தேன். மேலே நல்லா பாருங்கள், அந்த மியூசிக் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டுருக்காங்க. கீழே வந்து எல்லாம் குளிச்சுக்கிட்டே கீழேயும் டான்ஸ்லாம் ஆடுறாங்க. நார்மலாக வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து அலோட் பண்ண மாட்றாங்க. சாரீ இதெல்லாம் வந்து உள்ளே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ட்ரெஸ்ஸும் கொடுக்குறாங்க. நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஃபுல்லாகவும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. 3 ஹவர்ஸ் உள்ளே தான் இருந்தோம். அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே வெளியே இருந்து வீடியோ எடுத்தேன். அங்கேயே டீ சாப்பிட்டு எல்லாமே விற்கிது. ஃபோட்டோஸும் பிடிச்சோம். ஸோ ஃபோட்டோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ட்ரைவில் காப்பி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எல்லாம் வாங்கிட்டு கரெக்டாக நாங்கள் வெளியே வரும்போது ஒரு 7:30 ஆயிடுச்சு. 7:30 மணிக்கு தான் வெளியவே நாங்கள் வந்தோம். ஃபுல்லாக அங்கேருந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வெளியே வரும்போது நிறைய பேர், ஒரு சில ரைடர் அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. டைம் ஆக ஆக ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த 7:30க்குலாம் ஃபுல்லாகவுமே ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியே வந்தாச்சு. எல்லோரும் நிறைய பேர் பாவம் லைன் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் டக்கு டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டாங்க எல்லாத்தையுமே. வெளியே வர இடம் இப்படி தாங்க இருந்தது. அங்கேயே நின்று நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, உண்மையிலே நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க. லஞ்ச் எல்லாம் உள்ளவே இருக்குது. நம்ம நான்வெஜ்ஜும் இருக்குது, வெஜ்ஜும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க்கை.